கம். கொஞ்சம் அவங்க தெரியட்டும். நேரப்பா. ஒரு 2 மாசமாக ஒரு ப்ரீவியஸ் அக்யூஸ்னு கண்காணிச்சுட்டே இருக்கிறாங்க. எஸ்எஸ்பி சாரோட டைரெக்ஷனில் ANTF, anti narcotics task force Pondicherry, Satish, Vinod சொல்லிட்டு 2 பேர்னு கண்காணிச்சுட்டே இருந்தாங்க. அவங்க எங்கே இருக்காங்க, ப்ரீவியஸ் அக்யூஸ் எல்லாமே நம்ம கவனிக்கணும்னோட நோக்கத்தில் இந்த ஆப்ரேஷன் விடியல் சம்மந்தமாக கவனிச்சுட்டே இருக்கும்போது நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, இந்த வினோத், சதீஷ் வந்து ரீசெண்டாக ஒடிசா போயிட்டாருன்னு சொல்லிட்டு. இந்த ரீசெண்டாக ஒடிசா போனாங்கன்ன உடனே கொஞ்சம் டவுட்டோட வெளியே போயிட்டு விசாரிக்கும் போது சம்திங் அவங்க வந்து போனது வந்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு போயிட்டாங்கன்னது டவுட்டாக தெரிஞ்சிச்சு. சரியா ஒரு அப்படியே ட்ராக் பண்ணிட்டு வரும்போது இங்கே பாண்டிச்சேரி வரும்போது அவங்கள கேட்ச் பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு 2 கேஜி கஞ்சா கிடைக்குது. அவர் மூலமாக வந்துட்டு இன்னொரு ஆள் தசரதனன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள் ஈடுபட்டாங்க அந்த கஞ்சா திங்களான்னு சொல்லிட்டு போய் அவர்னு விசாரிக்கும் போது அவர்கிட்டயும் ஒரு பொருள் வச்சுருக்காங்க. அது 1 கேஜி மேலே இருக்குது. மொத்தமாக வந்து நமக்கு வந்துட்டு 3.5 கேஜி, 3.5 கேஜி கஞ்சா வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபர்தராக டவுட்ஃபுல்ல சதீஷோட ஆன்டிசிடென்ட்ஸ் பார்க்கும்போது இவருக்கு கொஞ்சம் நொட்டோரியஸ் கிரிமினல்ஸோட சம்பந்தம் ஆல்ரெடி இருக்கிறதுனால ஒரு டவுட்டில் வந்து நம்ம முன்னாடி இன்னும் டவுட்டில் போய் விசாரிக்கும் போது எஸ்டிஎஃப் கூட எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணிட்டாங்க. இந்த டவுட் கிளாரிஃபிகேஷனில் நம்ம விசாரிக்கும் போது காலாப்பேட்டை சென்ட்ரல் ஜெயிலில் இருந்த நித்யானந்தம், செந்தில்குமரன் மர்டர் கேஸில் மெயின் அக்யூஸ்டு நித்யானந்தம், அவரோட கோ அக்யூஸ்டு ராஜா, இன்னொரு ஆள். ஸோ இந்த 3 பேர் வந்துட்டு ஈடுபட்ட மாதிரி டவுட் வந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து செல்ஃபோன் சிடிஆர்ஸ் எல்லாமே இவரோட பார்க்கும்போது சென்ட்ரல் ஜெயிலில் இருந்து சில ஃபோன் கால்ஸ் வந்த மாதிரி உறுதியாயிடுச்சு. அந்த டவர் லொக்கேஷனு, அந்த வந்து ஆங்குலர் லொக்கேஷன் எல்லாம் பார்க்கும்போது இது கண்டிப்பாக ஃபோனில் இருந்து சில பேர் வந்து இவர்கிட்ட பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு உறுதியாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜெயிலில் இருந்து விசாரிக்கும் போது ஜெயில் சூப்பரிண்டென்ட் விசாரணை தெரிய வந்தது. அவர்கிட்ட இருந்த ராஜா ஆன ஆளுக்கிட்ட இருந்து நித்யானந்தமோட co accused main right hand மாதிரி அவர்கிட்ட இருந்து ஒரு செல்ஃபோனு ஒரு சிம் கார்டு சீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் கூட ஃபர்தராக எக்ஸாமின் பண்ணும்போது அந்த டேட்டாவும் இந்த டேட்டாவும் மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ ஃபர்தராக விசாரணையில் தெரிய வந்தது என்ன, நித்யானந்தம் இந்த சதீஷ் வந்து ஒரு அட்டெம்ப்ட் மர்டர் கேஸில் ஜெயிலுக்கு போன மாதிரியும் அங்கே பழக்கமான மாதிரியும் அந்த பழக்கத்திலோ நித்யானந்தம்க்கு தேவைப்பட்ட வேலை எல்லாமே வெளியே அவர் பண்ண மாதிரியும் இந்த மாதிரி தகவல் வெளியே வந்துச்சு. அடிக்கடி வந்து இங்கேருந்து காசு எடுத்துக்கு போயிட்டு அவருக்கு கொடுக்கறது, இந்த கஞ்சா விற்கிறதுனால வந்த காசு வந்துட்டு அவருக்கு யூஸ் பண்ணுறது, கோர்ட்டு செலவு வேலை செலவுக்காகவும் இன்னும் அவருக்கு தேவைப்பட்ட திங்ஸ்க்கு எல்லாமே இந்த கஞ்சா விற்றுட்டு வந்த காசு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தெரிய வந்தது. இப்போதைக்கு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நித்யானந்தம், அவர் கூட இருந்த ராஜா, தசரதன், வினோத், சதீஷ், இன்னொரு ஆள் வந்து ஏசுராஜான்னு சொல்லிட்டு ஒரு அக்யூஸ்ட், அவர்னே வந்துட்டு கேஸில் நம்ம சேர்த்திருக்கோம். இதில் வந்துட்டு சுபாஷன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள்னி கேட்ச் பண்ண வேண்டியது இருக்கும், அவருக்காக தேடிட்டே இருக்கிறோம். இன்னொரு 3 கிரிமினல்ஸ்னையும் நம்ம இந்த கேஸில் அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம வந்து 4 டீம்ஸ் நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஒரு 2 டீம்ஸ் வெளியே போயிடுச்சு. ஸோ அவர் இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு இந்த கேஸ் ஸ்ட்ராங்காக வந்து கன்விக்ஷன் வாங்குறதுக்காக எல்லா முயற்சி பண்ணிட்டு கஞ்சா வந்து ஒடிசாலேருந்து எடுத்துக்கு வராங்க. ஒடிசாவில் வாங்கிட்டு ஒடிசா ஏஜென்சி ஏரியாவில் வாங்கிட்டு இந்த ட்ரெயினில் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வரும்போது இதோட ஒர்த்து வந்து 3.5 kg இருக்குது. 3.5 kg வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 45 to 58,000 வரைக்கும் இருக்கும். இது ரேட் என்னது வந்து இது சப்ஜெக்டிவ், பட் மினிமம் 50,000 தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து அவரோட டிமாண்ட் பற்றி தான். ஸோ அவருக்கு தேவைப்பட்டால் அதுக்கு மேலே கூட இவர் விற்றுடுவாங்க, இவர் கோட் பண்ணுறது தான். இப்போது வரைக்கும் நம்ம 3 பேர் இங்கே அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். 3 பேர் ஆல்ரெடி ஜெயிலில் இருக்காங்க, 6 பேர். இன்னொரு 2 பேர் அரெஸ்ட் பண்ண வேண்டியது.
இவங்க எந்தெந்த பகுதியெல்லாம் விற்கிறாங்க?
பக்கத்தில் விற்கிறது வந்துட்டு நம்ம மட்டும் கிடையாது, ஆரோவிலுக்கு போவாங்க, அங்கே விற்றுடுவாங்க. பாண்டிச்சேரியில் மெயினாக டவுன் மெயினாக இம்பார்ட்டன்ட். டவுனில் தான் மெயின் ரெஸ்டாரண்ட்ஸு ப்ளஸ் பப்ஸு எல்லாருக்குமே வந்த யூத்து ப்ளஸ் வந்து நம்ம ஏரியாவில் கூட ரூரல் ஏரியாவில் கூட சுடுகாடு இந்த மாதிரி இடத்துல இருந்த பசங்க ப்ளஸ் ஸ்கூல்ஸில் காலேஜஸில் போகும்போது அவங்களுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு கொடுக்குற மாதிரியும் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்குது.
இவங்க இதை விற்று என்ன செலவு பண்ணுறாங்க சார்?
இது விற்றுட்டு அந்த வந்த காசு சில வந்து இவங்க பெடலர் வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் சில ஆல்மோஸ்ட் 80% ஆஃப் the amount வந்துட்டு நித்யானந்தம்க்கு கொடுக்குறாரு. அதுவும் கூட அவரோட சில பேர் சொல்லுவாங்க, அவர் அக்கௌண்ட்டில் போடுறது, ஜிபே மூலமாக அவருக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணுறாரு.
இவங்க என்ன செலவு பண்ணுறாங்க?
செலவு பண்ணுறது வந்து ஜெயிலில் வந்து பிசிபி அக்கௌண்ட் இருக்கும், பிரிசனருக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்கும், அவரோட செலவுக்காக அதில் அக்கௌண்ட்டில் டிபாசிட் பண்ணுவாங்க. அதில் 30% அமௌண்ட் வந்துட்டு அதில் டிபாசிட் பண்ணுறதும், மீதி செலவு எல்லாமே அவங்களோட கேஸ்க்காக செலவு பண்ணுறது. இந்த மெயின் கேஸு இது சர்வேலன்ஸ் பண்ணது 2 மாதமாக நல்லா சர்வேலன்ஸ் பண்ணது, டைரெக்ஷன் கொடுத்தது எல்லாமே எஸ்எஸ்பி எல்என்ஓ சைத்தன்யா சார் தான். அவர் முழுக்கமாக இந்த மாதிரி அக்யூஸ்டு எல்லாமே ப்ரீவியஸ் அக்யூஸ்டு பேர் மேலே கண்காணிப்பு வச்சுட்டு இவங்க வெளியே ஸ்டேட்டு கம்பிட்டியும் இது tower location plus CDR locations plus வந்து அவங்க பேங்க் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே கண்காணிக்கிறது வந்து SSP L&O Chaitanya sir plus அவரோட டைரெக்ஷனில் ஏஎன்டிஎஃப் டீம் இன்ஸ்பெக்டர் தனசேகரன் அவரோட டீம் மெம்பர்ஸ் வந்து வெளியே ஊருக்கு போயிட்டு வெளியே ஸ்டேட்டுக்கு போயிட்டு அவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு பாண்டிச்சேரி வரைக்கும் ஃபாலோ பண்ணிவிட்டு பாண்டிச்சேரி வந்த பிறகு அவங்ககிட்ட இருந்து சீஸ் பண்ணுறது, ஃபர்தர் ஒரு ஆள் மூலமாக இன்னொரு ஆளுக்கு சீஸ் பண்ணுறது, இது பண்ணுறது எல்லாமே நல்லா பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்களோட வெஸ்ட் கிரைம் வந்துட்டு இங்கே லிங்க்ஸு இவரோட லிங்க்ஸ் இங்கே வந்த பிறகு இன்ட்ராகேஷனில் இவங்க லிங்க்ஸ் எடுத்துக்கு வர்றது ப்ளஸ் எஸ்டிஎஃப் இன்ஸ்பெக்டர் கணேஷ் அவரோட டீம் எஸ்டிஎஃப்ல வந்துட்டு அவர் இந்த சிடிஆர் லொக்கேஷன்ஸு, சிடிஆர் டவர் ஜெயிலிருந்து இங்கே கால் வர்றது, ஜெயிலிருந்து அங்கே மொபைல் ஃபோன் சீஸ் பண்ண வைக்கிறது, அதில் இதுக்கு இதுக்கு மேட்ச் ஆகிறது ஃபாலோ பண்ணுறது நல்லா ஹெல்ப் பண்ணிட்டாங்க. ANTF, STF, crime and local police இவங்களோட ஜாயிண்ட் கோஆர்டினேஷனில் ஒரு நல்ல டீம் ஒர்க் பண்ணி இது best example for good team work and good leadership under SSP.